மேசராசி அன்பர்களே, Sukra பகவான் பெயர்ச்சியால் என்ன பலன்? இதுவரை மிதுனத்தில் இருந்த Sukra இப்ப கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ? 21/8/2025. அதிலிருந்து 14/9/2025 இந்த 25 நாட்கள் Sukra பகவான் கடகமனையில் அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போகிறார் மேசராசி என்பர்களுக்கு. இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த Sukra பகவான் யாரு அப்படின்னா, இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், உங்களுடைய வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் Sukra. அதே சமயத்தில் திருமணஸ்தானத்தின் அதிபதி, கூட்டாளிகள், நண்பர்களை குறிக்கக்கூடியவனும் இந்த Sukra பகவான். அந்த Sukra பகவான் இந்த பெயர்ச்சியால எங்க போய் அமரப்போகிறார்னா, கடகமனை, அதாவது உங்க ராசிக்கு 4வது வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போகிறார். அப்போ 4ஆம் இடத்தில் Sukra அமர்வது சிறப்பா அப்படின்னா நிச்சயமாக சிறப்பு. ஏன்னா 4ஆம் இடத்துல தான் Sukra பகவான் திக்பலம் அடைகிறது. அப்போ வலிமை அடைய போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்னெல்லாம் Sukra பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார்? தனத்தை கொடுக்க போகிறார். ஃபர்ஸ்ட் வேலையா உங்களுக்கு பணத்தை கொடுக்க போகிறது. அப்ப பணம் வேண்டும் அப்படின்னா என்ன? ஒரு நல்ல வேலையில் நீங்கள் அமரப்போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலையில் இல்லாத இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த Sukra பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு பணம் கிடைக்க போகிறது, வேலை கிடைக்க போகிறது, வேலையினால் தனலாபம் கிடைக்க போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அதாவது உங்களுடைய தனத்தை பெருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்கள் அடிஷனலா இன்கம் எப்படி வரும் அப்படிங்கிறத சிந்தித்து தீர்மானம் செய்து அதில் ஒரு சொல்யூஷன் எடுத்து தனத்தை பெருக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு காலகட்டமாக இந்த Sukra பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், குடும்பத்தை அமைத்து கொடுக்கும். இதுவரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதற்கான முயற்சியில் இறங்கி கொண்டிருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த மேசத்துக்கு அமையும். அப்போ குடும்பத்தை அமைத்து கொடுக்கும். அதே Sukra தான் உங்களுக்கு ஏழுக்குரியவன், கலத்திரக்காரகன், திருமணஸ்தானத்தின் அதிபதி. அப்போ திருமணம் இல்லாதவர்களுக்கு திருமணம் டக்கு டக்குன்னு நடக்கும். இந்த Sukra பெயர்ச்சியில எந்த தடையும் இருக்க போவதில்லை இந்த மேசராசி என்பவர்களுக்கு. ஜாம் ஜாம் நடக்க போகுது, டக்கு டக்குன்னு நடக்க போகுது. இதுல குறைகள் என்பதற்கு இல்லை இந்த காலகட்டம். அப்போ குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அத்தனை சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அமையும்.
ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டதுன்னா சுப விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அல்லது இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை அமைக்கலாம் என்கின்ற எண்ணப்பாடு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அப்போ திருமணம் ஆனவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இதுவரைக்கு பிரிந்திருப்பவர்கள், வேலையால் பிரிந்திருக்கின்றவர்கள், தொழிலால் பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய, குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள காலகட்டமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். உங்க வாக்கு பலப்பட போகிறது. உங்க பேச்சை மதிக்காதவர்கள் இப்ப மதிக்க போறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு ரெகனைசேஷன் கொடுக்காதவர்கள் இப்ப கொடுக்க போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்க பேச்சு, உங்க புத்தி, உங்க அறிவு வளரப்போகிறது. உங்களுடைய மதிநுட்பம் சூப்பரா இருக்க போகிறது இந்த காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நண்பர்கள் கிடைக்க பெறுவார்கள். நல்ல நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவி புரியக்கூடியவாக, அதாவது நண்பர்கள் அப்படின்னா நல்ல நண்பர்கள் கிடைக்க பெறுவார்கள், உங்களுக்கு உறுதுணையான நண்பர்களாக இருப்பார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நான்காம் இடத்தில் Sukran போய் உட்கார்ந்திருக்கார்லவா, இரண்டுக்குரியவன் நான்காம் இடத்தில் இருக்கும்போது உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அத்தனையும் இந்த தாய் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய எண்ணப்பாடு ஓடும். தாயை விட்டு பிரிந்தவர்கள் தாயை பார்க்கக்கூடிய அமைப்பு, தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் சொத்து சார்ந்த விஷயங்கள், தாயால் அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு Sukra பெயர்ச்சியாக இந்த மேசத்துக்கு அமையும். வீடு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு காரக கிரகம் தான் Sukran. அந்த Sukran நாலாம் இடத்திலேயே போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ அதுக்கான எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். ஒரு 2-3 மாதங்களாக நான் ஒரு வீடு வாங்கணும், அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கேன், அதுக்கான ஒரு இடத்தை போய் பார்க்கணும்னு லொக்கேஷன் தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு இந்த காலகட்டம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய மாதம். அதாவது காலகட்டம் எது? இந்த Sukra பெயர்ச்சி, அதாவது Sukran கடகத்தில் வந்திருக்கக்கூடிய காலகட்டம். அந்த 25 நாட்கள்ல நீங்கள் இங்கே தான் கட்ட போகிறோம், இங்கே தான் இடத்த வாங்க போகிறோம், இங்கே தான் வீடு அமைக்க போகிறோம் இப்படிங்கிற ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். வாகனமும் அமையும். ஏன்னா வாகன காரக கிரகமும் அதே Sukran தான். அப்போ வலுப்பெறுகிறது. அப்போ வாகனம் வாங்குவதற்குண்டான அமைப்புகளை உருவாக்கும். ஏற்கனவே இந்த வாகனம் வாங்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாங்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே புக் பண்ணிட்டு இருந்தவங்க அல்லது ஏற்கனவே சின்ன சின்ன வாகனம் மாற்றணும், ஒரு ரிப்பேர் ஆகிட்டே இருக்கு, ஒரு பழுதடைந்து கொண்டிருக்கு, அப்போ வாகனம் மாற்றி விடலாம் என்கின்ற எண்ணத்தை ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அமைவதற்கும் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே வாகன துறையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு சக்சஸ். அதாவது ஒரு வாகனத்தை விட்டு இன்னொரு வாகனம் வாங்கணும், அதாவது வாகன துறையில் இருக்கக்கூடியவர்கள் சக்சஸ் கொடுக்கக்கூடிய தன்மை, அதற்குண்டான உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கின்றவர்களுக்கும் அந்த 2 வீலர் 4 வீலர் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய மேசத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் குறிப்பாக 21/8/2025 23/8/2000 இந்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக வாகனத்துறை, கலைத்துறை, அந்த Sukra சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு தன லாபம் பெருகக்கூடிய காலகட்டம் அந்த 3 நாட்கள். அந்த 3 நாட்கள்ங்கிறது உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தே ஆகணும், ஒரு பெரிய மனிதர்களினுடைய துணை கொடுத்தே ஆக வேண்டும் என்கின்ற தன்மைங்கிறது சிறப்பு பெறும். நிறைய பேர் அந்த 3 நாட்களில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளிநாட்டு பயணங்கள், அந்நிய மதத்தினருடைய கலந்துரையாடுவது, ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும், ஒரு பாக்கியத்தை தரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உண்டு. என குருவினுடைய நட்சத்திரத்தில் குடும்பாதிபதி குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அல்லவா, அப்ப குழந்தைகளால் மேன்மை அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உண்டு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 23/8/2025 3/9/2025 வரை பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், சனியின் பகவானுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ அந்த சனி என்பது உங்க ஜாதகப்படி யாருன்னா 10க்கும் 11க்குரியவன். அப்போ இந்த காலகட்டத்தில் தொழிலை மாற்றுவது, தொழிலின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறுவது, ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுப்பது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சென்று வருவது, தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தெளிவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுப்பீங்க. எதற்காக? தனத்துக்காக, பொருளாதார விருத்திக்காக சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன்.
அதுக்கு அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா 4/9/2025 14/9/2025 வரை பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். இந்த ஆயில்யம் அப்படின்னா புதன். அப்போ புதனோடு சேர்ந்திருக்கார். அந்த புதனுங்கிறது ஆறுக்குரியவன். அதாவது அந்த காலகட்டத்தில் மாமனார் சார்ந்த விஷயத்துல சில நன்மைகள் நடக்கக்கூடிய, மாமனார் சொத்து சார்ந்த விஷயங்கள், அந்த மாமன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு அந்த காலகட்டம் உண்டு. அதுவும் குறிப்பாக தகவல் தொடர்புத்துறை, கம்யூனிகேஷன், நெட்வொர்க் சம்பந்தப்பட்ட, அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட, ஆடிட் சம்பந்தப்பட்ட, IT sector, computer சம்பந்தப்பட்ட, எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ புதிய புதிய ஒப்பந்தங்கள் செய்யக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உண்டு. எதிரிகளும் இருக்கும், கண்டிப்பாக எதிரி இருக்கும். அதே சமயத்தில் ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் அப்போ கொஞ்சம் எடுத்துக்கணும், கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா புதனுங்கிறது ஆறுக்குரியவன் அல்லவா? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் இந்த மேசராசி அன்பர்கள். அப்போ ஆக மொத்தம் இந்த Sukra பெயர்ச்சினால நல்ல நல்ல மேன்மைகளை தரக்கூடிய, உயர்வை தரக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த மேசத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அதுவும் குறிப்பாக ஆவணி மாதம் 31 16/9/2025 அன்று செவ்வாய்க்கிழமை வருது. அன்னைக்கு தான் Sukra பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது Sukra பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. ஸோ அன்றைய தினம் நம்ம என்ன செய்யணும்னா, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய Sukra பகவானுக்கு வெண்பட்டு வஸ்து அதாவது வெண்பட்டு அணிவித்து வழிபாடு செய்யணும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய Sukra பகவானுக்கு. அதே சமயத்தில் 6 நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா சுக்கிரனால இருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்கள் நிச்சயமாக விலகும். ஏன்னா அன்னைக்கு தான் அவருடைய ஜெயந்தி, பிறந்த நாள். ஸோ அன்றைய நாள் நீங்கள் நிச்சயமாக வழிபாடு எடுக்கணும். யாரெல்லாம் எடுக்கணும்? இந்த மேசராசி என்பர்கள் பணத்தால் பிரச்சனை, குடும்பம் அமைவதில் சில தடைகள் இருக்கிறது, தன்னுடைய வாக்கால் பிரச்சனை இருக்கு, கலத்திரத்தால் பிரச்சனை இருக்கு, கூட்டாளிகளால் பிரச்சனை இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை மேசராசி அன்பர்கள் அன்றைய தினம் அந்த Sukra பகவானை, அதாவது சுக்கிரனுடைய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வழிபடுவது சிறப்பு, அல்லது சுக்கிரனுடைய ஸ்தலத்தில் சென்று வழிபடுவது சிறப்பு. அதுவும் குறிப்பாக கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீட்டிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் டெம்பிள் இருக்கக்கூடிய Sukra பகவானை சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. அல்லது ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவதும் சிறப்பு. அல்லது சென்னையில் இருக்கக்கூடிய வெள்ளி அங்க இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும், தசாநாதன் புத்திநாதனும் மாறுபடும். உங்க ஜாதகத்தில் Sukra எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், அதாவது ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காரா, இல்லை உச்ச பலத்தோட வலிமையா இருக்காரா, அல்லது நீச்சமாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, அல்லது Sukra 6, 8, 12 அதிபதிகளோட இணைவு பெற்றிருக்கா, பாவ கிரகங்கள் தொடர்பில் இருக்கா, சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா, இதை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ இடமாற்றம், ப்ரமோஷன், குழந்தை பாக்கியம், இது போன்று தெரியணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள், அல்லது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.